திமுக அரசுக்கு முட்டு கொடுத்து இந்த விவாத மேடையெல்லாம் உட்காந்து பேசுற பள்ளி இழிக்கிற விவாதத்துல முட்டு கொடுக்குற ஆட்களுக்கெல்லாம் இந்த வீடியோ சமர்ப்பணம். அப்படியே குறையே சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்றீங்க. என்ன இது? வித்தின் செகண்ட் தான், வித்தின் செகண்ட் தான் நம்ம உயிர் போயிருக்கோம். ஆ ஒரு கையில ஒரு ப்ராப்பரான க்ளவ் கொடுக்கல மாநகராட்சி. இபி டிபார்ட்மெண்ட் என்ன பண்றீங்க? இபி டிபார்ட்மெண்ட்ல எத்தனையோ வாட்டி சொல்லியாச்சு, அந்த சம்மந்தப்பட்ட இடத்துல போயிட்டு உங்களோட ஏரியாவில் இருக்க அந்த மாதிரி இபி பாக்ஸை செக் பண்ணுங்க, அது ரொம்ப கீழே இருந்தால் அதை வந்து கொஞ்சம் மேலே தூக்கி வைங்கன்னு சொல்லிட்டு எத்தனை வாட்டி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாலும் அதை நீங்கள் பண்ணவே மாட்டீங்க. இது பண்ணுறாங்களா இல்லையான்ற இந்த அரசியல்வாதிகளும் வந்து செக் பண்ணவே மாட்டீங்களா? உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க பார்த்தீங்களா, இவங்களை செருப்பால் அடிச்சாதான் சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி என் மனசுக்கு தோணுது. ஆனால் அப்படி சொல்லக்கூடாதுல்ல, இந்த வாட்டி மாற்றி செய்வாங்க, வெயிட் பண்ணுங்க. உங்களை செய்யறதுக்கான காலங்கள் இருபத்தி ஆறுக்கு நெருங்கிட்டே இருக்கு. வெறுப்பாகுதுங்க நமக்கு ஒரு ஒரு விஷயம் பார்க்கும்போதெல்லாம் செம, உண்மையாக சொல்றேன், செம வெறுப்பாகுது. இப்போதான் அந்த இடத்துல அங்கே இருக்க அந்த பாக்ஸ் வந்து சரியில்லைன்னு சொல்லி நான் வீடியோ போட்டு பேசியிருந்தேன் இல்லையா? பேசி முடிச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டு வரேன். அங்கேருந்து இதை பாருங்க, திரும்பின உடனே ஒரு இபி இது கரெக்டாக கூட லைன் அடிக்கல, அப்படியே தெரியுது பாருங்க. மழை பெஞ்சிட்டு இருக்கு, யாராவது பக்கத்தில் நின்னாங்கன்னா இல்லை இந்த பாக்ஸை தொட்டாங்கன்னா என்ன ஆகும்? சார், ஈபித்துறை அமைச்சரே, உங்களுக்கு தான் தயவு செஞ்சு களத்தில் இறங்குங்க. செத்து போனதுக்கப்புறம் வந்து செக்கு புக் எடுத்து செக்கு ஃபில் பண்ணி அந்த செக்கை எடுத்துட்டு போயிட்டு அந்த வீட்டில் தயவு செஞ்சு நிற்காதீங்க. அதுக்கு முன்னாடியே போயிட்டு களத்தில் இறங்கி ஒவ்வொரு அக்கா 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 அங்கே போய் அங்கே பாருங்க, இப்படி வாங்க, அங்கே என்ன வச்சிருக்கீங்க? அது லைன் இதுவே அடிக்காம இருக்கு, இங்கே பாருங்க. போகாதீங்க, கிட்ட போகாதீங்க, டேப்பு பிச்சிட்டு இருக்கு அந்த சைடு கிட்ட போகாதீங்க. அங்கே வெடிக்குது, இங்கே பிச்சிட்டு இருக்கு, கிட்ட யாரும் போகாதீங்க. சூப்பர் சார், சூப்பர் சார், வாழ்த்துக்கள். உங்களோட டிபார்ட்மெண்ட்ல ஒவ்வொன்றும் பேர் சொல்ற மாதிரி இருக்கு. உண்மையாவே வேற லெவல்ல ஒர்க் பண்றீங்க. இது இதன் இதுக்கு எதுக்காக வெளிப்பாடுன்னு தெரியல, ஒவ்வொரு விஷயமா வந்து கண்ணில் மாட்டிக்கிட்டே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு காலி ஆட்சி கன்ஃபார்ம் சார். ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். உங்களோட வேலையா தானே சார்? ஆ ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் சார். நான்லாம் மாடு மாதிரி வந்து காலையில வண்டி எடுத்து நைட்லாம் வண்டி ஓட்டி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு நாக்கு தள்ளுது எங்களை மாதிரி ஆட்கள்லாம். ஆனா உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து உங்களை வந்து மக்களுக்கு வேலை செய்யுங்கன்னு சொல்லி ஒரு அதிகாரத்தையும் கையில கொடுத்தா இருக்க பவர் வச்சுட்டு உங்களோட வேலையை கூட சரியா செய்ய மாட்டீங்கன்னா அப்புறம் என்னத்துக்கு அந்த எம்எல்ஏக்கு நிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த அமைச்சர் பதவி எதுக்கு உங்களுக்குன்னு எனக்கு புரியல. உங்களெல்லாம் வழி நடக்க வழி நடத்த வேண்டிய முதலமைச்சர் என்ன பண்றாருன்னு எனக்கு புரியல. இது மாறவே மாறாதா? ஒவ்வொரு மலைக்கும் வந்து ஒவ்வொரு உயிரையும் நாங்க பலி கொடுத்துட்டே இருக்கணும் மக்கள். இந்தா எடுத்துக்கோ, இந்தா எடுத்துக்கோ, இந்தா குளத்தூர்ல போச்சா, இந்தா இந்த எக்மோர்ல எடுத்துக்கோ, இந்தா மதுரவாயில எடுத்துக்கோ அப்படின்னு ஒவ்வொரு இடத்துல.